என்னோட பேர் வந்து மகேஸ்வரி. நான் வந்து பிறப்பால் ஒரு ஹிந்து தான். பட் நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னோட தம்பினால தான். ஏன்னா இந்த மார்க்கம் வந்து பிடிச்சிருந்து ஒரு நல்வழியில் இருக்கிறதுனால இன்னைக்கு எங்கள் குடும்பமே வந்திருக்கீங்க. ஸோ அதில் ரொம்ப சந்தோஷம்தான். பட் எனக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, அவனோட சந்தோஷத்துக்காக ஒரு விஷயம் ஓகே, நல்வழியில் நடக்கிறான்றதுக்காக இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது ஓகே. பட் அம்மா அப்பா நாங்கெல்லாம் ஒரு விஷயத்துல இருந்து தான் வந்திருக்கோம்ல, அந்த ஹிந்து, பட் நான் அப்படி சொல்கிறேன், பட் அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். பட் நான் எனக்கு என்னோட சைடில் நான் சொல்லணும்னா, எனக்குன்னு ஒரு பையன் இருக்கான். இப்போ அவனுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் மாமா அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணணும், சில ஃபார் எக்ஸாம்பிள் காது குத்தணும், அந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு வழி அது இருக்குல்ல. நான் இதை தப்பு சொல்லலை, பட் இதுலேயும் நல்லது இருக்குது. பட் எங்களுதுலேயும் ஒரு சிலது அம்மா அப்பாக்காக நாங்கள் அது வழிமுறைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்துலன்னு வரும்போது கூட அவங்க வந்து முன் வர மாட்றாங்கல்ல, ஏன் அது? பட் இன்னைக்கு வந்து அவங்களுக்காக வந்து ஓகே நம்ம தம்பி நல்லா இருக்கான், அதுதான் எங்களோட விருப்பமாக நாங்கள் ஆசைப்படுறோம். பட் அவங்களோட சைட்லன்னு வரும்போது அது ஒரு ரூல் மாதிரி இல்லை, நாங்கள் பண்ணக்கூடாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னும் போது சரி அப்போ ஏன் அவங்க வந்து அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்றாங்க? மேபி சொல்லலாம், ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா இறந்தா கூட கொல்லி கூட போடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ வரும்போது எனக்கு தோணுது, அப்போ ஏன் வந்து இதில் வந்து ஒரு ரூல்ஸ் மாதிரி வருது? இப்போ நான் இந்துவாக இருந்தாலும் என்னோட இந்த மார்க்கத்துக்குள்ளே எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் எடுத்துக்கலாம்ல, அது ஏன் வந்து இதுக்குள்ளே போய் தான் வரணுமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி.
சகோதரி மகேஸ்வரி அவங்க வந்து நல்ல அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு மதத்தவர்கள் இருப்பாங்க, அதாவது ஒரு மதத்துல உள்ளவங்கள யாராவது ஒருத்தர் வந்து ஒரு மதத்தை சார்ந்து விட்டால், இன்னொரு மதத்தை சார்ந்து விட்டால் இப்போ அந்த குடும்பத்தார் வந்து ஏத்துக்கிடுவாங்க அப்படின்னு நிலை இருந்தா கூட அந்த வணக்க வழிபாடு காரியங்கள் அல்லது வந்து அவங்க பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. இதுல வந்து ஏன் வந்து அதுல அட்ஜஸ்ட் பண்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அது அவங்க அவங்களுடைய ஒரு காலம் காலமாக வரக்கூடிய ஒரு உரிமை தானே அது அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கிறாங்க. அதாவது இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் அது சரி, அல்லது உலக அளவிலும் சரி, அதாவது ஒரு கொள்கை சார்ந்து ஒரு முடிவை நாம் எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த கொள்கையில உறுதியானவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும். நீங்க சேக்குவாரா அவரை பற்றி படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி வந்து அம்பேத்கரை பத்தி படிச்சிருப்பீங்க, அதே மாதிரி வந்து அண்ணாவை பற்றி படிச்சிருப்பீங்க, பெரியாரை பற்றி படித்திருப்பீர்கள். எத்தனையோ பெரிய பெரிய அறிஞர்களை பற்றி எல்லாம், பெரிய புரட்சியாளர்களை பற்றி எல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அவங்க அந்த படிச்ச அவங்களுடைய அந்த புரட்சிகள், அவங்க செஞ்ச அந்த காரியங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கொள்கை சார்ந்ததாக தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த கொள்கையில நான் இருக்கிறேன், இந்த கொள்கையில நான் வந்து யாருக்கும் சிரம் பணிய மாட்டேன், காலில் விட மாட்டேன் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை.
மனிதனுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், காலில் விழ மாட்டேன், கடவுளுக்கு மட்டும்தான் விழுவேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கொள்கையில் இருக்கான்னு வைங்க. இல்ல நான் தாயாச்சே என் காலில் விழுங்க, தகப்பனாச்சே என்னுடைய காலில் விழணும் அப்படின்னு சொன்னா அந்த கொள்கை மாற்றமாக ஆயிரும். லஞ்சம் வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கை இருந்துச்சுன்னு வைங்களேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், எல்லா நிலையிலும் வாங்க மாட்டேன், யாரு வந்தாலும் சரி, எந்த ஒரு நிலை இருந்தாலும் நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். பொய் சொல்ல மாட்டேன்னா எல்லா நேரங்களிலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். எவ்வளவு பெரிய சோதனைகள், துன்பங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவே சொல்றாங்க, கடங்காரன் வந்திருக்கிறான், நான் உள்ள இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய பொய்யை சொல்ல சொல்றாங்க. அப்போ எதுவா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு கொள்கை என்பதை நாம் ஏற்றுக்கொண்டால் அந்த கொள்கையில் உறுதியானவர்களாக இருக்கணும். கடைசி வரைக்கும் என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். அதுதான் கொள்கை இல்லையா? இப்ப இஸ்லாமுடைய அடிப்படை என்பது ஏராளமான கருத்துக்களை உள்ளடக்கினதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள். உங்களுக்கு தெரியும். இப்ப நாங்க எந்த ஒரு ஆள் வந்தாலும் எந்திரிச்சு நிக்க மாட்டோம். எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் எந்திரிச்சுன்னா வரவேற்கலாம், அது தப்பு கிடையாது. ஆளு பிளைட்ல போகும்போதே தரையில சஜிதா பண்றாங்களா, விழுந்துருந்தாங்கல்ல, நடக்குது இல்ல. முதலமைச்சர் பிளைட்ல போறவங்க எட்டி கூட பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு நிலை இருந்தா கூட இங்க டிராபிக்ல எழுந்துருந்தாங்க, அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. அவரு ஒரு பெரிய எம்எல்ஏ வராரு, எம்பி வராருன்னா எல்லாரும் என்ன செய்வாங்க, அவர் வீட்டுல இன்னும் ரெடியாவே ஆயிருக்க மாட்டாரு. ஆனா ரோட்ல என்ன செய்வாங்க, நிப்பாங்க. இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா என்னையா, நீனும் மனுஷன் தானே, நீ எவ்வளவு பெரிய மனிதர்களா கூட இருந்துட்டு போங்க, எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் உனக்கும், உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை தான் எனக்கும். இதுல வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த உரிமைகள் என்பது எல்லாத்துக்கும் சமம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம் மார்க்கம். ஒருத்தருக்கு எந்திரிச்சு நிக்கிறது கூடாது, அதே மாதிரி காலில் விழுவது விடக்கூடாது. நபிகள் நாயகம் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க, என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழக்கூடாது, புகழ்வதாக இருந்தால் இறைவனுடைய அடிமை என்றே புகழுங்கள், இறைவனுடைய அடியான்னு சொல்லுங்க தவிர என்னை பெரிய ஆளுன்னு நீங்க ஆக்காதீங்க அப்படின்னாங்க. அப்ப நாங்க வந்து ஜோசியத்தை நம்ப மாட்டோம், ஜாதகத்தை நம்ப மாட்டோம், அதே மாதிரி வந்து பில்லி சூனியம் ஏவல் இதை நம்ப மாட்டோம். எதுக்கியா நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு தோணும்ல. அதாவது இன்னும் சொல்ல போனா இஸ்லாம் என்பது எதெல்லாம் மனித சமுதாயத்தினுடைய நிலைகளிலே மனிதர்களை தீவினைக்கு கொண்டு போகுமோ அது அனைத்தையும் வேண்டாம், அது சரியில்லை என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். அப்ப அந்த அடிப்படையை ஒருத்தர் ஏற்றுக்கொண்டாருன்னு வைங்களேன், அதுல உண்மையாளரா இருக்கணும். அப்பதான் வந்து என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு மதத்தை நீ கடைபிடிச்ச, அதை ஒழுங்கா கடைபிடிச்சியா கேட்கும் போது அப்ப தோணும். அப்பதான் அவங்களும் அதுல ஈர்க்கப்படுவாங்க. ஒழுங்கா கடைபிடிக்காம அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க வரதட்சணை வாங்கிட்டு ஒருத்தர் திருமணம் முடிக்கிறாரு, பார்த்தா முஸ்லீம்ங்கிறாரு. நீங்க கேட்பீங்களா இல்லையா, நீ முஸ்லீம் தானே, நீங்களே கேட்கணும். கேட்டிருக்கிறாங்க, நீங்க ஒரு முஸ்லீம் தானே, நீ வட்டிக்கு வாங்கலாமா, முஸ்லீம் வட்டிக்கு வாங்கலாமா, வரதட்சணை வாங்கலாமா? அதாவது ஒரு காரணங்களை சொல்லி சொல்றதாருன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல.
எல்லா மதத்தவர்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தின் அடிப்படையில இதை நீங்க செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்றதா இருந்தா அவங்களுடைய அந்த அந்த உண்மையான பற்றுதல் என்பது இல்லாம போயிடும். அது எல்லாத்துக்கும் உள்ளதுதான், சரிங்களா? அதனால நீங்க அவங்க சார்ந்த விஷயங்கள், பொதுவாக உள்ள ஒரு விஷயங்கள்ல நீங்க உங்க சார்ந்ததுல முடிவு எடுக்கிறீங்களா, அதை தாராளமா எடுத்துக்காங்க, நமக்கு ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்றதுதான் கரெக்டா இருக்கும். அவங்க எல்லா விஷயத்துக்கும் அப்படித்தான். இப்போ ஒருத்தர் மருத்துவர் படிச்சிருக்கிறார், அல்லது மருத்துவத்தை தேர்ந்தெடுக்கிறார். ஒருத்தர் வழக்கறிஞராக வாழணும்னு தேர்ந்தெடுக்கிறார். வழக்கறிஞராக வரக்கூடியவர் அவருக்கு என்ன உடை, என்ன நிலை, அவர் எப்படி நடக்கணும்னு ஒரு சட்டத்திட்டத்தை அமைச்சு வச்சிருக்கிறாங்க. மருத்துவராக வரக்கூடியவருக்கு என்ன உடை, அவர் எப்படி இருக்கணுங்கிற சட்டத்திட்டத்தை அமைச்சிருக்கிறாங்க. ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவர் அவர் எப்படி நடக்கணும் என்பதை வகுத்து வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம மிங்கிள் பண்ண முடியுதா? முடியல. இப்ப உதாரணத்துக்கு இப்படி வைங்களேன், நீங்க இப்ப பாரம்பரியமா அதிமுக குடும்பம் ஒரு பேச்சுக்கு, அதுல இருந்து ஒருத்தர் திமுகவே மாறிட்டாரு, இப்ப என்ன நிலை? அதுக்குதான் மாறி ஆகணும். இல்ல நீங்க வந்து ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாடி ஆகணும் தம்பி அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. அதேதான் அதிமுக இருக்கிறவர் திமுக மாறுவார், திமுக அதிமுக மாறுறாங்கல்ல, அப்படி மாறுறாங்கல்ல. அப்ப மாறும் போதே அந்த நிலைகள் வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு தகுந்த முடிவை எடுக்கிறாங்கிறது வந்து அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் நம்ம கொடுக்கறதுனா எந்த ஒரு எல்லா மதத்துல ஒரு முஸ்லீமாவே இருக்கிறார், அவர் ஒரு இந்து மதத்துக்கு மாறிட்டாருன்னு வைங்களேன், அவருக்கு அந்த ஃப்ரீடத்தை கொடுக்கணும். இல்ல நீ முஸ்லீமா இருக்கு இந்து நீ எப்படி மாறலாம் அப்படின்னு கிடையாது. குர்ஆனுடைய வசனம் என்ன சொன்னா, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எனக்கு. சொல்லுங்க. இது யார் சொன்னா? மதுரை ஆதினமே சொன்னார். இஸ்லாத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எனக்கு. அப்போ ஒருத்தர் முஸ்லீமா இருந்து மதம் மாறுறான்னு வைங்களேன் அவர் பேச்சுக்கு, அவருக்கு வந்து நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, அது அவருடைய ஃப்ரீடம், அவருடைய உரிமை. அது அந்த உரிமையை நம்ம என்ன செய்ய முடியாது. சொல்லுவாங்க, போவாங்க, வாங்க, அது வேற விஷயம். அதையும் மீறி மாற்றாருன்னா ஒண்ணும் செய்ய முடியாது. இது எல்லா மதத்துல உள்ள ஒரு கொள்கை தான், கோட்பாடு தான்ங்கிறத நம்ம விளங்கிக்கிடணும். அதான் ஒரு அமைதியை ஏற்படுத்தும். ஏதாவது ரைட்டு அப்படிதான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு ஏற்படுத்தும். அதான் என்னுடைய விஷயம். அதே மாதிரி வந்து அவங்க கேட்டாங்க, இப்ப இறுதி சடங்குகள்ல சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்குமே அப்படின்னா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் அனைத்தையும் செஞ்சிடணும். ஒருத்தர் தகப்பனார் இறந்திருக்கிறாங்களா, தாயார் இறந்திருக்காங்களா, பாட்டி இறந்திருக்காங்களா, தாத்தா இறந்திருக்காங்களா, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் செய்யணும். இன்னும் சொல்ல நாங்க எந்த அளவுக்கு கொரோனா காலகட்டத்துல மாற்று மதத்தவர்களுடைய உடல்களை எல்லாம் நாங்க சுமந்துட்டு போய் அவங்க என்னென்ன காரியங்களை செஞ்ச பிறகு கூட அதை கொண்டு போய் அந்த அடக்கம் பண்ணக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சு அவங்க அந்த காரியங்கள் பண்ணும்போது நாங்க ஒதுங்கிடுவோம். மற்ற எல்லா கடமைகளையும் செய்வோம். அந்த உரிமைகள் எல்லாமே அவருக்கு இருக்கிறது. எல்லா கடமைகளையும் செய்ய வேண்டிய உரிமை இருக்கிறது. அந்த நம்பிக்கை அடிப்படையில் சில செய்வாங்கல்ல, அதை மட்டும்தான் தவிர்த்துக்கிறது தவிர உரிமைகள் அது இறந்த அன்னைக்கு இந்த வீடு பக்கமே போகக்கூடாது அப்படி கிடையாது.
அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன செய்யணுமோ, யார் யாருக்கெல்லாம் ஊர் யாருக்கெல்லாம் சொல்லணுமோ, இவரே போய் கூட சொல்லலாம். இவருக்கு எல்லா கடமையும் இருக்குது, கடமை செய்யணும்னு சொன்னாங்க நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் காலத்துல இதே மாதிரி இஸ்லாத்துக்கு வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, என்னுடைய தாயார் வேதனைப்பட்ட நிலையில நான் வந்தேன்னு சொல்லும் போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, உன் தாய்க்கு போய் நீ கடமையை செய்ய அப்படின்னாங்க. உன் பெற்றோருக்கு போய் கடமையை செய்யினாங்க. பெற்றோரை பராமரிக்கணும். மாற்று மதத்துல இருந்தாலும் தாயுடைய கண்ணீரை நம்ம வாங்கக்கூடாது, தகப்பனுடைய கண்ணீரை வாங்கக்கூடாது, அண்ணன் தம்பி எல்லாத்துடைய நேசத்தை தான் நம்ம வாங்கணும். இதுதான் இறை திருப்தியே தவிர, அவங்க நான் இஸ்லாத்தின் பக்கம் வந்துட்டேன் அதனால அவங்க யாரையும் கவனிக்க மாட்டேங்கிறது இஸ்லாத்தினுடைய நிலை கிடையாது. அதுதான் நபிகள் நாயகமே சொல்லியிருக்கிறாங்க. அதான் என்னுடைய விஷயம்.
الله أكبر الله أكبر.